அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வெளியான ஒரு வேலைவாய்ப்பு நம்மளுடைய பாரதிதாசன் யூனிவர்சிட்டி மூலமாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் மெரைன் பயோடெக்னாலஜியில் உள்ள ஒரு வேலைவாய்ப்பு. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தற்காலிகமான ஒரு வேலைவாய்ப்பு தான். அதாவது Indian Council of Medical Research ஐசிஎம்ஆரில் ஒரு ஐஐபிஆர்எஸ்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பான்சர்டு ரிசர்ச் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் டெக்னிக்கல் சப்போர்ட், அதுக்கான ஒரு போஸ்டிங் தான் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போஸ்ட்டு தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஃபெல்லோஷிப்பாக வந்து 18,000மும் ப்ளஸ்ஸு ஹெச்ஆர்ஏவும் அவங்க வழங்குவாங்க. ஒன் இயர் தான் இந்த இது இருக்கும். மேபி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆனால் 2 இயர்ஸ் வந்து இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகலாம். ஐசிஎம்ஆரில் என்ன ஏஜ் ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த ரூல்ஸ் தான் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 24/3. ஸோ எக்ஸாமு இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுடைய பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, திருச்சிராப்பள்ளி, அங்கே உள்ள டிபார்ட்மெண்ட் ஆஃப் மரைன் பயோடெக்னாலஜியில் நடக்குது 28/3 காலை 10 மணிக்கு. ஸோ விருப்பம் உள்ளவங்க, MSc degree in any branch படித்தவங்க, MSc degree in any branch of life science படித்தவங்க, தேவையான எக்ஸ்பீரியன்ஸோட அந்த உங்களோட இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் தேர்வு செய்யப்பட்டீங்கன்னா நீங்கள் அப்படியே ரெகுலர் பிஹெச்டி ப்ரோக்ராம் பண்ணிக்கிறலாம். அவங்களே அது நல்ல வாய்ப்பு அது. ஸோ வந்து ஹைலி குவாலிஃபைடு விருப்பமுள்ள கேண்டிடேட்டும் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் அது கீழே இருக்குது. அதை ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி தேவையான எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்கள் என்ன பண்ணணும், அட்டாச் பண்ணி, ஓகேங்களா, அதை வந்து Doctor K Anbarasu, Professor, Department of Marine Biotechnology, Bharathidasan University, திருச்சிராப்பள்ளிக்கு நீங்கள் என்ன பண்ணிடணும், போஸ்ட் பண்ணிடணும். அந்த சாஃப்ட் காப்பியை வந்து dranbulab@gmail.com என்ன பண்ணுவீங்க, அதை மெயில் பண்ணிடணும். இதுக்கு நீங்கள் வர்றதுக்கு டிஏஓ டிஓ வந்து அவங்க தர மாட்டாங்க, ஓகேங்களா? எல்லாமே உங்களுடைய ஓன் இது தான். இதுதான் வந்து அதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ப்ராப்பரான டாக்குமெண்ட்லாம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. இதனுடைய நான் வந்து இந்த பிடிஎஃப் நான் வந்து லிங்க்கில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டவங்க பயன்படுத்திக்கங்க. எம்எஸ்சி படித்தவங்க இந்த அதாவது தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் இந்த மாதிரி திருச்சி சரௌண்டிங் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்எஸ்சி படித்தவங்களுக்கான இது என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் வந்து இங்கே வந்து எம்எஸ்சி முடிச்சுட்டு இங்கே நீங்கள் படிக்கும் போதே உங்களுக்கு ஸ்டைஃபண்டாக 18,000மும் ப்ளஸ் வந்து அந்த இதுவும் கொடுப்பாங்க, ஹெச்ஆர்ஏவும். இது ஸ்டைஃபண்டுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஒர்க்குக்கான ஒரு ஊதியமாக வச்சுக்கலாம், ஃபெலோஷிப். இப்போ நீங்கள் படிக்கும்போது என்ன பண்ணலாம்னா, நீங்கள் ஒர்க் பண்ணும்போதே நீங்கள் சைடில் என்ன பண்ணலாம், நீங்கள் பிஹெச்டியும் அப்ளை பண்ணிக்கிடலாம். ஸோ அது ஒரு நல்ல வாய்ப்பு, ஓகேங்களா? ஸோ பிஹெச்டி படித்தா அதுக்கும் நமக்கு ஒரு ஸ்டைஃபண்ட் வரும். ஸோ அதனால் வந்து நல்ல முறையாக யூஸ் பண்ணுங்கள். எம்எஸ்சியில் லைஃப் சயின்ஸ் படித்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.